ஓசூர் அருகே கர்நாடகா மாநிலத்தில் அத்திப்பள்ளியில் இருந்து சர்ஜாபுரம் செல்லும் HSR சாலையில் வைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட விளம்பர பலகைகளால் பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் சூழல். உரிய நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கர்நாடக மாநில எல்லை ஒட்டியுள்ள அத்திப்பள்ளி பகுதியிலிருந்து செல்லும் HSR சாலை எனப்படும் ஓசூர் சர்ஜாபுரா சாலை, சர்ஜாபுரா என்கின்ற ஊருக்கு செல்லும் சாலையாகும். இந்த சாலையில் இரு மருகங்களிலும் ஏராளமான விளம்பர பலகைகள், பிளாக்ஸ் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளனர். 150 அடிக்கு ஒரு ராட்சத பேனர்கள் வைக்கப்பட்டு அவைகள் காற்றுக்கு கிழிந்து அறுந்து விழுந்து விடுவதுடன் வாகன ஓட்டிகள் மீது விழுந்தால் விபத்து ஏற்படும், உயிரிழப்புகள் கூட ஏற்படும் சூழல் உள்ளது. இந்த அபகரமான சூழல் வாகன ஓட்டிகள் உயிரை பணயம் வைத்து நாள்தோறும் ஏராளமான வாகனங்கள் சென்று வருகின்றனர். கர்நாடக மாநிலம் உட்பட அனைத்து மாநிலங்களிலுமே அந்தந்த உயர்நீதிமன்றம் இது போன்ற பிரம்மாண்ட ராட்சத விளம்பர பலகைகளை வைப்பதற்கு ஏராளமான கட்டுப்பாடுகளை விதித்துள்ளதுடன் அவைகள் இது போன்ற சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகளுக்கு உயிருக்கு அச்சுறுத்தலாக இருப்பதால் அதற்கும் தடை விதித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் அந்த சாலையில் நூற்றுக்கணக்கான அபயகரமான ராட்சத விளம்பர பலகைகள் வைக்கப்பட்டுள்ளனர். மழை மற்றும் காற்று காலங்களில் கடுமையாக அது பழுதடைந்து அதிலிருந்து கிழிந்து தொங்கும் பேனர்கள் வாகன ஓட்டிகள் மீது விழும் அபாயம் உள்ளது. இத்தோடு மட்டுமல்லாது கடுமையான காற்று வீசுவதால் உயரமான இது போன்ற பேனர்கள் கீழே சாய்ந்து விழுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. எனவே அபயகரமான பொதுமக்களின் உயிருக்கு அச்சுறுத்தலாக உள்ள இதனை கட்டுப்படுத்தவும் தடுக்கவும் பெங்களூர் மற்றும் கர்நாடக மாநில நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.